எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், அதாவது எளிமையான வழிபாடுகள் அத்தனையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயமுமே நடக்க மாட்டேங்குது. அதாவது எங்கள் வீட்டில் தொடர்ந்து நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் வீட்டில் எந்த விஷயத்தை எடுத்தாலுமே ஒரு தடைகள் இருக்குது. ஒரு நல்ல விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம் எது ஒன்றுமே எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. நாங்கள் யாருக்குமே எதுவுமே செய்யவே இல்லை. இருந்தாலும் கூட யார் செய்த பாவம்னு தெரியல, எங்களை தொடர்ந்து வாட்டி வதைச்சிக்கிட்டே இருக்குது. எங்களால் தலை நிமிர்ந்து வாழவே முடியலை. நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் இல்லாமே இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாங்க உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அந்த தீய கர்மா, அதாவது யார் செய்த ஏதோ தெரிஞ்சும் தெரியாமல் செய்த அந்த பாவங்கள் உங்களை தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது, நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க அன்னதானம் பண்ணலாங்க, உடைகள் எடுத்து தரலாம். இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் இதையெல்லாம் செய்யுங்க. அது வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் சர்க்கரை இருக்குல்லங்க, அந்த சர்க்கரையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்களேன். அதை உங்கள் வீட்டுக்கு வெளியில் அப்படியே ஓரமாக தூவி விட்டுடுங்க. கண்டிப்பாங்க எறும்புகள் அதை உணவாக எடுத்துக்கும். தினந்தோறும் இதை ஒரு வேலையாகவே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலை வேணாலும் பாருங்கள். கண்டிப்பாங்க இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் என்னங்க எவ்வளோ பேருக்கு வேணாலும் நல்லது செய்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வழி கிடைக்கும். அதனால் இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சு தான் பாருங்கள். கண்டிப்பாங்க ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.